நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது வேதியியல் பண்புகள்ல இந்த போரான் தொகுதி தனிமங்கள் ஆக்சிஜன் கூட வினைபுரிந்து எந்த மாதிரியான ஆக்சைடுகளை ஃபார்ம் பண்றாங்க, ஒரு அமிலத்து கூட வினைபுரிஞ்சு எந்த மாதிரியான விளைபொருள் நமக்கு கொடுக்குறாங்க, ஒரு ஹாலஜன் கூட வினைபுரிஞ்சு எந்த மாதிரியான விளைபொருள் நமக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்க போறோம். அதில் ஃபர்ஸ்ட் பாருங்க, இந்த போரான் தொகுதி தனிமங்களுடைய வேதி பண்புகள் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். அதுல போரான் தொகுதி தனிமங்கள் வந்து பாருங்க, ஆக்சிஜன் கூட வினை புரிஞ்சாங்கன்னா இந்த இடத்துல ஈனா என்னங்க சார் அப்படின்னா போரான் தொகுதி தனிமங்கள் தான். Boron, aluminium, gallium, indium, thallium ஏதாவது ஒரு தனிமம் நம்ம எடுத்துக்க போறோம். இவங்க ஆக்சிஜன் கூட ரியாக்ஷன் ஆகிறப்போ நம்ம எந்த டைப்ல ஆக்சைடு ஃபார்ம் ஆகுதுன்னா இ டூ ஓ த்ரீ அப்படிங்கிற டைப்ல ஆக்சைடு நமக்கு ஃபார்ம் ஆகுறாங்க. ஓகேவா? இ டூ ஓ த்ரீ அப்படிங்கிறது தான் இந்த போரான் தொகுதி தனிமங்கள் உருவாக்கக்கூடிய ஆக்சைடுகள் அப்படின்னு நம்ம சொல்றோம். சரி, இந்த போரான் திண்ம நிலையில் ஓட்டுடன் வினைபுரியவில்லை. ஓகேவா? இந்த போரான் இந்த ஃபேமிலியில் இருக்கக்கூடிய இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய போரான் தனிமம் மட்டும் அவங்க திண்ம நிலையில தான் இருப்பாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்துக்கிறோம் இயற்பியல் பண்புகளை, அவங்க கருமை நிற சேர்மம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஓகேவா? அவங்க திண்ம நிலையில் இருக்கிறப்போ ஆக்சிஜன் கூட வினைபுரிய மாட்டாங்க. அதே மாதிரிதான் அலுமினியம் அப்படிங்கிற உலோகமும் அவங்களோட உலோக நிலையில் இருக்கிறப்போ ஆக்சிஜன் கூட என்னது வினைபுரிய மாட்டாங்க. ஓகேவா? அதுவே வந்து பாத்தீங்கன்னா அது திண்மமற்ற நிலையில் இருக்கிறப்போ, திண்மமற்ற நிலையில் இருந்தாங்கன்னா அந்த ஆக்சிஜன் கூட வினைபுரிந்து இ டூ ஓ த்ரீ அப்படிங்கிற டைப்ல ஆக்சைடை ஃபார்ம் பண்ணுவாங்க. சரி, இதில் நமக்கு என்ன கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னா இந்த டைப்ல இருந்து கொஸ்டின் கேட்குறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். ஓகேவா? இப்ப இந்த போரான் ஃபேமிலியில இருக்கக்கூடிய போரான் தொகுதி தனிமங்களுடைய ஆக்சைடுகள், இந்த ஒவ்வொரு ஆக்சைடும் யார் யாரு அமிலத்தன்மை இருப்பாங்க, யார் யாரு காரத்தன்மையில இருக்கிறாங்க, யாருக்கு இந்த ரெண்டு தன்மையுமே இருக்கும், அதாவது ஈரியல்பு தன்மை அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகேவா? அப்போ இந்த போரானுடைய ஆக்சைடுல போரான் ஆக்சைடு பாருங்க அமிலத்தன்மையா இருக்கும், அலுமினியம் ஆக்சைடும் கேலியம் ஆக்சைடும் A L two O three, gallium G A two O three. ஓகேவா? கேலியத்தினுடைய ஆக்சைடும் அலுமினியத்துடைய ஆக்சைடும் ஈரியல்பு தன்மை உடையது. இந்த டாபிக் ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா கீழ்கண்ட எது எந்த ஆக்சைடு, கீழ்கண்ட எந்த உலோகத்தின் ஆக்சைடு ஈரியல்பு தன்மை உடையது அப்படிங்கிறது கொஸ்டின் கேட்கறாங்க. ஓகேவா? அப்போ ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்ப ஈரியல்பு தன்மை மட்டும் தெரிஞ்சுட்டா போதுமாங்க சார்? அப்படி கிடையாது. ஓகேவா? அப்ப கீழ்கண்ட எந்த ஆக்சைடு ஈரியல்பு தன்மை அற்றது அப்படின்னு கேட்பாங்க. ஓகேவா? அப்ப இந்த மூணு கான்செப்டும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகேவா? அப்ப போரானுடைய ஆக்சைடு அமிலத்தன்மையாகவும், அலுமினியத்தினுடைய ஆக்சைடும் கேலியத்தினுடைய ஆக்சைடும் ஈரியல்பு தன்மையாகவும், இண்டியத்தினுடைய ஆக்சைடும் தாலியத்தினுடைய ஆக்சைடும் வந்து பாருங்க காரத்தன்மையாகவும் இருக்கிறாங்க. ஓகேவா? இப்ப நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா இங்க டாப்ல இருக்கிறாங்களா, மேல இருக்கிறவங்க அந்த தனிமத்தினுடைய ஆக்சைடு அமிலத்தன்மையா இருக்கிறாங்க, இடையில இருக்கிறவங்க ஈரியல்பு தன்மையாகும், கீழே இருக்கிற அந்த உலோகத்தினுடைய ஆக்சைடு இண்டியம் தாலியம் அப்படிங்கிறவங்க யாரு? உலோகம் தான் சார். இப்ப அலுமினியம் கேலியமும் உலோகம் தான் சார் அப்படின்னா உலோகம் தான் இருந்தாலும் இவங்க வந்து ஈரியல்பு தன்மையா இருக்கிறாங்க, அமிலமாகவும் செயல்படுவாங்க காரமாகவும் செயல்படுவாங்க. ஆனா இந்த இண்டியமும் தாலியமும் அந்த உலோகத்தினுடைய ஆக்சைடு காரத்தன்மையா இருக்கிறாங்க. ஓகேவா?
இந்த ஈரியல்பு ஆக்ஸ் ஈரியல்பு தன்மை ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது பாருங்க, ஒரு இந்த போரான் தொகுதி தனிமங்கள் ஒரு அமிலத்து கூட வினை புரிஞ்சு என்ன மாதிரியான வினை விளைபொருளை கொடுப்பாங்க, காரத்தை கூட எந்த மாதிரி வினை புரியுறாங்க அப்படிங்கிறத பார்க்க போறோம். பொதுவாகவே குறைவான வெப்பநிலையில் போரான் அமிலம் மற்றும் காரத்துடன் வினை புரியாது. இந்த இடத்துல பி அப்படிங்கிறது போரான் தான் நோட் பண்றாங்க. ஓகேவா? அப்ப குறைவான வெப்பநிலையில நீங்க போரான ஒரு அமிலத்து கூடயோ ஒரு காரத்து கூடயோ நீங்க வினைப்படுத்தீங்கன்னா வினை புரியாது. இப்போ ஹையர் டெம்பரேச்சர், அதாவது உயர் வெப்பநிலையில தான் இந்த போரான் வந்து ஒரு அமிலத்தை கூடயோ ஒரு காரத்தை கூடயோ வினை புரிவாங்க. நம்ம எடுத்துக்காட்டா பாருங்க, அலுமினியம் அப்படிங்கிறவங்க ஒரு அமிலத்தை கூடயும் ஒரு காரத்தை கூடயும் ரியாக்ஷனாக தான் நம்ம பார்த்துக்கிறோம். எக்ஸாம்பிள் அலுமினியம் அப்படிங்கிறவங்க ஆறு டைம் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை கூட வினை புரியுறாங்க. ஓகே, ஆறு மோல் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தோட வினை புரியிறப்போ நமக்கு என்ன வினை விளைபொருள் கிடைக்கும் பாருங்க. பொதுவாகவே நமக்கு என்ன கான்செப்ட், ஒரு உலோகத்து கூட ஒரு மினரல் அமிலத்தை நீங்க கனிம அமிலத்தை நீங்க வினைப்படுத்துறீங்க அப்படின்னா கண்டிப்பா ஹெச் டூ அப்படிங்கிற வாயு தான் வெளியேறும். ஓகேவா? ஒரு உலோகத்து கூட நம்ம ஒரு கனிம அமிலத்தை வினைப்படுத்துறோம் அப்படின்னா கண்டிப்பா ஹெச் டூ அப்படிங்கிற கேஸ் வந்து எவால்வ் ஆகும், வெளியேறும். அப்போ ஹெச் டூ கேஸ் வெளியில போயிட்டாங்க. அப்போ பாருங்க நமக்கு என்ன கிடைக்குது, அலுமினியம் அயானும் இந்த ஆறு ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் இருக்கிற இந்த ஆறு சிஎல் மைனஸ் அயானும் நமக்கு கிடைக்குது. அப்போ என்ன கிடைச்சிருந்திருக்கும், அலுமினியம் குளோரைடு கிடைச்சிருக்கும். Two moles of A L C L three கிடைச்சிருந்திருக்கும். கரெக்டா? அது இல்லாம அலுமினியம் குளோரைடு இல்லாம ஹைட்ரஜன் கேஸ் வெளியில போயிருக்கிறாங்க. அதுவே ஒரு அலுமினியம் சோடியம் ஹைட்ராக்சைடு அப்படிங்கிற ஒரு காரத்து கூட வினைப்படுத்துறாங்க அப்படின்னா அமிலத்துடன் வினைபுரியிறப்போ நமக்கு என்னது ஹைட்ரஜன் கேஸை வெளியிட்டாங்க. ஓகேவா? அதுவே ஒரு காரத்துடன் N A O H அப்படிங்கிற ஒரு காரத்துடன் வினைப்படுத்துறாங்க. அப்போ நமக்கு என்ன கிடைக்குது சொல்லி பாருங்க, sodium tetra alu aluminate tetra hydroxy aluminate அப்படிங்கிற ஒரு அணைவு சேர்மம் நமக்கு கிடைக்குது. ஓகேவா? இதுதான் நம்ம ஓஹெச்ங்கிறது ஹைட்ராக்சைடுன்னு சொல்லுவோம். Tetra hydroxy aluminium complex, sodium tetra hydroxy aluminium அப்படிங்கிற ஒரு அணைவு சேர்மம் கிடைக்குது. இங்கேயும் பாருங்க ஹெச் டூ கேஸ் தான் வெளியில போறாங்க. அப்போ அலுமினியம் அப்படிங்கிற இந்த போரான் தொகுதி தனிமத்தை, அது உலோகத்தை அமிலத்து கூட வினைப்படுத்துறப்போ நமக்கு ஹெச் டூ அப்படிங்கிற வாயு வெளியேற்றுறாங்க. காரத்து கூட வினைப்படுத்துறப்போ நமக்கு வந்து அது ஒரு அணைவு சேர்மத்தையும் பிளஸ் ஒரு ஹைட்ரஜன் கேஸ் நமக்கு கொடுக்குறாங்க. ஓகேவா? அடுத்து பாருங்க ஆலஜனுடன் வினை. இந்த போரான் தொகுதியில் இருக்கிற எல்லா தனிமங்களுமே ஆலஜன் கூட வினைபுரிஞ்சு ஒரு போரான் ஹாலைடு ட்ரை ஹாலைடை ஃபார்ம் பண்றாங்க. அலுமினியம் ட்ரை ஹாலைடு நம்ம பார்த்துக்கிறோம் தானே, ஏற்கனவே நம்ம அந்த இருமடி வடிவம் பார்த்தோம். யாருக்கு? அலுமினியம் ட்ரை குளோரைடுக்கு பார்த்தோம். ஓகேவா? அப்ப போரானுடைய இந்த ஃபேமிலியில் இருக்கக்கூடிய அந்த போரான் ஹாலைடு ட்ரை ஹாலைடு இருமடியை உருவாக்காது. ஆனா அலுமினியம் உடைய ட்ரை ஆலைடு, அதாவது ட்ரை குளோரைடு இருமடியை உருவாக்குவாங்கன்னு சொல்லி பார்த்தோம். அப்போ இந்த தொகுதியில் இருக்கிறவங்க மேக்சிமம் உருவாக்கக்கூடிய ஹாலைட்ஸ் அதில் ட்ரை ஹாலைட்ஸ் தான் ஃபார்ம் பண்ணுவாங்க. ஏன்னா இவங்களுடைய பேலன்ஸே மூணு தான், இவங்களுடைய இணைந்திறனே மூணு தான். அப்போ மூணு குளோரின் தான் இவங்க கூட வந்து இணைய போறாங்க. ஓகேவா? அப்போ என்ன கிடைச்சிடும், ட்ரை ஆலைடு தான் ஃபார்ம் ஆகும். அப்போ ஈங்கிறது அந்த தனிமங்களை நோட் பண்றது ட்ரை ஆலைடு. இப்போ எக்ஸாம்பிளா பாருங்க, boron tri chloride, aluminium tri chloride, இந்த மாதிரி மூணு இணைந்திறன் தான் இவங்களுக்கு இருக்கும். ஓகேவா? அப்போ ட்ரை ஆலைடு தான் இவங்க ஃபார்ம் பண்ணுவாங்க. அடுத்ததான் பாக்குறது போரானின் முரண்பட்ட பண்புகள். இதுல இருந்து கொஸ்டின் கேட்கறாங்க அடிக்கடி. ஓகேவா?
அப்ப போரானின் முரண்பட்ட பண்புகள் அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த தொகுதியில யாரு? போரான் தான் லீடர். ஃபர்ஸ்ட் மெம்பர் யாருன்னா, முதல் தனிமம் யாருன்னா போரான் தான். இந்த போரா போரானுடைய பண்புகள் இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய மற்ற தனிமங்களின் பண்புகள் இருந்து வேறுபட்டிருக்கும். அதை தான் நம்ம போரானின் முரண்பட்ட பண்புகள் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகேவா? அப்ப போரான் வந்து பாத்தீங்கன்னா அதனுடைய முரண்பட்ட பண்புகள் என்னென்னு சொல்லி பாக்குறப்போ மற்ற தனிமங்களோட நீங்க கம்பேர் பண்றப்போ இந்த போரான் சிறிய உருவளவா இருக்கும். அனியன் இவங்களுக்கு தான் ரொம்ப கம்மி, ஃபைவ் வரும். ஓகேவா? மற்றவங்களுக்குலாம் எயிட்டீன் எயிட் எயிட்டீன் ஆட் ஆகிட்டே போகும். ஓகேவா? அப்போ இந்த போரான் தான் சிறிய உருவளவில் இருப்பாங்க. அது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது, இந்த போரான் மற்ற தனிமங்கள் கூட நம்ம வந்து ஒப்பிட்டு பார்க்குறப்போ போரானுக்கு அதிக எலக்ட்ரான் கவர்தன்மை மதிப்பு இருக்கும். நம்ம ஏற்கனவே எலக்ட்ரான் கவர்தன்மை அப்படிங்கிறது ஆவர்த்தன பண்புகள் அப்படிங்கிற ஒரு டாபிக்ல ஒரு சப் டாபிக்கா நம்ம பார்த்தோம். இந்த எலக்ட்ரான் கவர்தன்மைங்கிறது இந்த போரான் தொகுதி தனிமத்துல போரானுக்கு தான் அதிகம், டூ பாயிண்ட் ஜீரோ அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துக்கிறோம். ஓகேவா? அப்ப மற்றவங்களோட இந்த எலக்ட்ரான் கவர்தன்மை மதிப்பு போரானுக்கு அதிகம். அடுத்தது அதிக அயனியாக்கும் ஆற்றல் உடையது. அயனியாக்கும் ஆற்றலுமே நம்ம ஏற்கனவே ஆவர்த்தன பண்புகளை பார்த்துக்கிறோம். இந்த அயனியாக்கும் ஆற்றல் ஒரு தொகுதியில் மேலிருந்து கீழே போக போக என்ன ஆகும்? அயனியாக்கும் ஆற்றல் குறையும். அப்ப மேல இருக்கிறவங்களுக்கு அதிகமா இருக்கும். மேல யார் இருக்கிறாங்க? போரான் இருக்கிறாங்க. அப்ப போரானுக்கு அயனியாக்கும் ஆற்றல் அதிகமா இருக்கும். யாரை விட? மற்ற தனிமங்களை விட. அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய மற்ற தனிமங்களை விட போரானுக்கு அயனியாக்கும் ஆற்றல் அதிகம். அடுத்தது இந்த போரான்ல இந்த போரான் அப்படிங்கிற அணுல அது அஞ்சு அஞ்சு எலக்ட்ரான் தான் இருக்கும். ஓகேவா? அந்த அஞ்சு எலக்ட்ரானுக்கு நம்ம அட்டாமிக் ஸ்ட்ரக்சர் அணு அமைப்பு நம்ம எழுதணும் அப்படின்னா ரெண்டாவது வட்டப்பாதையிலேயே அதோடைய எலக்ட்ரான் முடிஞ்சிரும். முதல் வட்டப்பாதையில ரெண்டு எலக்ட்ரானும். இப்போ எக்ஸாம்பிளா போரான் பாருங்க, இது நியூக்ளியஸ்னு வச்சுக்கோங்க, இது முதல் வட்டப்பாதைன்னு வச்சுக்கோங்க. இந்த முதல் வட்டப்பாதையில ரெண்டு எலக்ட்ரான் ஃபில் பண்ணுவோம், ரெண்டாவது வட்டப்பாதையில மூணு எலக்ட்ரான் நம்ம ஃபில் பண்ணுவோம். இந்த முதல் வட்டப்பாதையில எஸ் அப்படிங்கிற ஆர்பிட்டால் தான் இருக்கும், ரெண்டாவது வட்டப்பாதையில எஸ் ஆர்பிட்டாலும் பி ஆர்பிட்டால் இருக்கும். இங்க என்ன ஆர்பிட்டால் இல்ல வேலன்ஸ் செல்லுல, அதாவது இணைதிறன் அப்படிங்கிற இந்த கூடுல, அதாவது கடைசி கூடு தான் இணைதிறன் கூடு. அந்த இணைதிறன் கூடுல எஸ் ஆர்பிட்டாலும் பி ஆர்பிட்டாலும் தான் இருக்குது, டி ஆர்பிட்டால் இருக்காது இல்ல. ஓகே, மூணாவது வட்டப்பாதையில தான் டி ஆர்பிட்டால் பிரசன்ட் ஆகும். அப்ப இந்த போரான்ல டி ஆர்பிட்டால் இல்ல. ஆனா அந்த மற்ற தனிமங்கள் போரான் போரானுக்கு கீழே வரக்கூடிய அலுமினியம், கேலியம், இண்டியம், தாலியம் இந்த தனிமங்களுடைய அணு அமைப்புல பாத்தீங்கன்னா அதோடைய இணைதிறன் கூட்டுல டி ஆர்பிட்டால் இருக்கும். அப்ப டி ஆர்பிட்டால் இருக்கிறதுனால மற்ற தனிமங்களுக்கு அவங்களால அதிக அளவு அணைவு எண்ணை உருவாக்க முடியும். ஆனா போரானால அணைவு எண்ணம் நாலுக்கு மேல உருவாக்க முடியாது. அப்ப போரான் அணுல டி ஆர்பிட்டால் இல்ல, ஆனா மற்ற தனிமங்கள்ல டி ஆர்பிட்டால் இருக்கும். அப்ப போரான்ல டி ஆர்பிட்டால் இல்லாததுனால இவங்களால உருவாக்கக்கூடிய அணைவு எண் எத்தனை அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா எஸ்ல, அப்ப அதாவது இவங்க உருவாக்கக்கூடிய அணைவு எண் எத்தனை சொல்லி பாத்தீங்கன்னா நாலு அணைவு எண்ணை தான் இவங்களால உருவாக்க முடியும். ஆனா மற்ற தனிமங்கள் அணைவு எண் ஆறு வரைக்கும் உருவாக்க முடியும்.
ஓகேவா? இது ஒரு முரண்பட்ட பண்பு. அடுத்து பாருங்க, இருமடியை உருவாக்க இயலா தன்மை. இந்த போரானுடைய ட்ரை ஹாலைடு இருமடியை உருவாக்காது, ஆனா மற்ற தனிமங்கள் இருமடியை உருவாக்குவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பாத்துக்கிறோம். அப்போ இந்த போரானின் முரண்பட்ட பண்புகள் ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். ஓகேவா? அப்ப இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்துட்டோம்னா, இது நம்ம போரான் குடும்பங்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம், இல்லைன்னா போரான் தொகுதி தனிமங்கள் அப்படின்னு சொல்றோம். அப்ப இந்த போரான் தொகுதி தனிமங்கள் அப்படிங்கிற இந்த ஃபர்ஸ்ட் தொகுதியில எங்கிருந்தெல்லாம் கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அந்த முரண்பட்ட பண்புகள் இருந்து கொஸ்டின் கேட்கலாம். அதுக்கப்புறமா இந்த போரானுடைய ஆக்சைடுல யார் வந்து ஈரியல்பு தன்மை இருக்குது அதுதான் அடிக்கடி கொஸ்டின் கேட்கறாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் போரானுடைய ஐசோடோப்புகள் இருந்து கொஸ்டின் கேட்கலாம். போரானுடைய சேர்மங்கள் யாரு பார்த்தோம்ல, போரிக் அமிலம், போராக்ஸ், கெர்னைட். அப்போ அதுல இருந்து கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? அதுக்கப்புறம் இந்த ஆவர்த்தன பண்புகள், அதுக்கப்புறமா தான் அணு ஆரம், அலுமினியத்துக்கு அதிகமா கேலியத்துக்கு அதிகமா, அந்த அணு ஆர வரிசையில இருந்து கொஸ்டின் கேட்பாங்க. யாருக்கு அதிகம்? கேலியத்தை விட அலுமினியத்துக்கு அதிகம். என்ன காரணம்? புவர் புவர் சீல்டிங் எஃபெக்ட், குறைந்த திரைமறைப்பு விளைவு தான் காரணம். அந்த மாதிரி பார்த்தோம். அதுக்கப்புறம் கேலியத்தினுடைய உருகுநிலை முன்னூத்தி மூணு கெல்வின்னு, அவங்க வந்து கோடை காலங்களிலிருந்து நீர்ம நிலைக்கு மாறிடுவாங்க. அந்த பாயிண்ட்ஸ் வந்து கொஸ்டின் கேட்கிறாங்க. ஓகேவா? இந்த இந்த டாபிக் எல்லாம் தான் இந்த போரான் தொகுதியில ரொம்ப முக்கியமான டாபிக். ஓகேவா? அதுக்கப்புறமா இந்த போரான் தொகுதியில யார் உலோகம், யார் வந்து அலோகம், யார் உலோக போலி, ஓகேவா, அந்த மாதிரியும் கொஸ்டின் கேட்பாங்க. யார் வந்து கதிரியக்க தனிமம், அவங்களுடைய அரைவாழ்வு காலம் என்ன, இந்த மாதிரியும் கொஸ்டின் கேட்கிறாங்க. ஓகேவா? அப்ப இந்த டாபிக் எல்லாம் தான் இந்த போரான் தொகுதியில ரொம்ப முக்கியமான டாபிக்ஸ். ஓகேவா? நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய ரெண்டாவது தொகுதி, ரெண்டாவது ஃபேமிலி, ரெண்டாவது குடும்பம் யாருன்னா இந்த கார்பன் தொகுதி தனிமங்கள். ஓகேவா? அப்போ கார்பன் தொகுதி தனிமங்கள்ல பத்தி நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும்னா ஃபர்ஸ்ட் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கார்பன் தொகுதி தனிமங்கள் யாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்ப யார் யாரெல்லாம் கார்பன் தொகுதி தனிமங்கள் சொல்லி பார்த்தீங்கன்னா carbon, silicon, germanium, tin, lead, flerovium. ஓகேவா? பிளர்வோவியம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ இந்த carbon, silicon, germanium, tin, lead, flerovium இவங்கள யார் யாரெல்லாம் உலோகம், யார் யாரெல்லாம் அலோகம், யார் யாரெல்லாம் உலோக போலி அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்க போறோம். அதுதான் நம்ம இயல்பு நிலை அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? இயல்பு நிலை, இயல்பா அவங்க என்ன நிலையில இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். கார்பன், சிலிக்கான் இவங்க ரெண்டு பேரும் பாருங்க. கார்பன் சிலிக்கானுங்கிறவங்க அலோகம், உலோகம் இல்லாதவங்க. ஓகேவா? அலோகம் சொல்லுவோம். அப்ப அந்த ஜெர்மானியம் அப்படிங்கிறவங்க உலோக போலி. உலோக போலி. சார் உலோக போலினா என்னங்க சார் அப்படின்னா உலோகத்தினுடைய பண்பு இருக்கும், ஆனா உலோகம் இல்லை. அலோகத்தினுடைய பண்பு இருக்கும். ஓகேவா? அப்ப இதுதான் உலோக போலி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்து டின்னு லெட், இவங்க வந்து மெட்டல், டின்னும் லெட்டும் வந்து உலோகம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பிளர்வோவியம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது ஒரு கதிரியக்க தனிமம், கதிரியக்க தனிமம். ஓகேவா? சரி, அப்ப யார் யார் உலோகம் பாருங்க. டின்னு லெட்டுன்னா உலோகம். ஓகேவா? உலோகம். இவங்க வந்து உலோக போலி. இவங்க ரெண்டு பேரும் யாரு? அலோகத்துல வந்துருவாங்க.
ஓகேவா? அடுத்தது பாருங்க, கார்பன் வந்து இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய முதல் தனிமம் யாரு? கார்பன். அவங்க ஒன்றுக்கு மேற்பட்ட புறவேற்றுமை வடிவத்தில் இருப்பாங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட புறவேற்றுமை வடிவமாக தான் நம்ம கிராபைட், வைரம், ஃபுல்லரின், கிராபின், கார்பன் நானோ குழாய். ஓகேவா? இந்த மாதிரி நிறையா ஒன்றுக்கு மேற்பட்ட புறவேற்றுமை வடிவத்தில் இருக்கிறவங்க யாருன்னா கார்பன் சொல்லுவோம். அடுத்தது பாருங்க, கார்பனுடைய ஐசோடோப்புகள் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மூன்று வகையான ஐசோடோப்புகள் பார்க்குறோம். அதில் அந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு ஐசோடோப்பு தான் நிலையான ஐசோடோப்புகள் அப்படின்னு சொல்லுவோம். Carbon six twelve, carbon six thirteen, carbon six பன்னெண்டு, கார்பன் சிக்ஸ் பதிமூணு. ஓகேவா? கார்பன் ஆறு பன்னெண்டு, ஆறு பதிமூணு, இவங்களை வந்து ரெண்டு ஐசோடோப்பு தான் நிலையான ஐசோடோப்புகள் சொல்லுவோம். அப்போ இந்த கார்பன் ஆறு பதினாலு அப்படிங்கிறது கதிரியக்க ஐசோடோப்பு அப்படின்னு சொல்லுவோம். கார்பன் கதிரியக்க ஐசோடோப்பு இந்த தொல் பொருட்களுடைய வயதை கண்டறிய பயன்படக்கூடியது. தொல்பொருட்கள் அப்படின்னா பூமிக்கடியில பல வருடங்களாக இருக்கக்கூடிய பொருளை நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா அந்த பொருள் எவ்வளவு வருடங்களுக்கு முன்பு பயன்படுத்தப்பட்டது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கிறது இந்த கார்பன் காலக்கணிப்பு ஐசோடோப்புன்னு நம்ம சொல்லுவோம். ஓகேவா? இந்த சி சிக்ஸ் ஃபோர்டீன் அப்படிங்கிறது இவங்களுடைய அரைவாழ்வு காலம். இந்த கார்பன் பதினாலு அப்படிங்கிறது கதிரியக்க கார்பன் சொல்லுவோம். அவங்களுடைய அரைவாழ்வு காலம் டி ஒன் பை டூங்கிறது அரைவாழ்வு காலம் ஐயாயிரத்தி எழுநூத்தி எழுபது ஆண்டுகள். ஓகேவா? ஐயாயிரத்தி எழுநூத்தி இருபது எழுநூத்தி எழுபது ஆண்டுகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நம்ம அடுத்ததா பார்க்கறது பாருங்க, இந்த தனிமங்கள் பூமியில எவ்வளவு பர்சன்டேஜ் கிடைக்கிறாங்க, ஓகேவா, அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். பூமியில் அதிக அளவு கிடைக்கும் ரெண்டாவது தனிமம் யாருன்னா சிலிக்கான் அப்படின்னு சொல்றோம். ஏற்கனவே நம்ம போரான் தொகுதி தனிமங்கள்ல அலுமினியம் அப்படிங்கிறவங்க பூமியில அதிக அளவு கிடைக்கக்கூடிய தனிமங்கள்ல மூன்றாவது இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இங்க கார்பன் தொகுதி தனிமங்கள்ல சிலிக்கான் அப்படிங்கிற இந்த அலோகம், ஓகேவா, அங்க உலோகம், இங்க அலோகம், அலுமினியம் அலோகம், சரி அலுமினியம் உலோகம், இங்க சிலிக்கான் அப்படிங்கிறவங்க அலோகம். ஓகேவா? இந்த சிலிக்கான் அப்படிங்கிற அலோகம் தான் பூமியில அதிக அளவு கிடைக்கக்கூடிய தனிமங்கள்ல ரெண்டாவது தனிமமா இருக்கிறாங்க. அப்ப அந்த சிலிக்கான் எந்த மாதிரியான சேர்மங்கள்ல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா பீங்கான் பொருட்கள்ல கண்ணாடி செய்யறதுக்கு யூஸ் ஆகிறாங்க, சிமெண்ட்ல வந்து அதிக அளவு சிலிக்கான் வந்து இருக்கிறாங்க. ஓகேவா? அடுத்து பாருங்க, தூய நிலையில் சிலிக்கான் மற்றும் ஜெர்மானியம். இந்த சிலிக்கானையும் ஜெர்மானியம் வந்து அல்ட்ரா பியூர்னு சொல்லுவாங்க. அல்ட்ரா பியூர்னா மிக தூய்மையான நிலையில இருந்தாங்க அப்படின்னா அவங்க நம்ம எதுக்கு யூஸ் ஆவாங்கன்னா குறை கடத்திகளாக பயன்படக்கூடியவங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக் இது. ஓகே, அதுல இருந்து கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கீழ்கண்ட எது குறை கடத்திகளாக பயன்படுகின்றன? கீழ்கண்ட எது குறை கடத்தி? கீழ்கண்ட எது குறை கடத்தி அல்லாதது எப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேவா? அப்ப மிக தூய நிலையில் உள்ள சிலிக்கான் மற்றும் ஜெர்மானியம் குறைகடத்திகளாக பயன்படுகின்றன அப்படிங்கிறத நம்ம நம்ம வந்து ஜெனரலாக பார்க்கக்கூடிய இந்த டாபிக்ஸ். அடுத்ததாக பார்க்கக்கூடியது ஆவர்த்தன பண்புகள். எப்படி நம்ம போரான் தொகுதியில் ஆவர்த்தன பண்புகள் பார்த்தோமோ அதே மாதிரி கார்பன் தொகுதி தனிமங்களையும் பார்க்குறோம். அப்போ ஆவர்த்தன பண்புகளில் ஃபர்ஸ்ட் பார்க்கறது பாருங்க, எலக்ட்ரான் அமைப்பு. அங்கே எப்படி நம்ம போரான் தொகுதியில் N S two N P one சொன்னோமா, இங்கே N S two N P two அப்படிங்கிறதான் இவனுடைய எலக்ட்ரான் அமைப்பு, இணைதிறன் கூட்டு எலக்ட்ரான் அமைப்பு. அடுத்து பாருங்க, சகப்பிணைப்பு ஆரம். ஓகேவா?
மேக்சிமம் இவங்க உருவாக்கக்கூடிய சேர்மங்கள்ல சகப்பிணைப்பு சேர்மங்களா இருப்பாங்க. அது சகப்பிணைப்பு ஆரம் சொல்றோம். அப்ப இந்த தனிமங்களுடைய சகப்பிணைப்பு ஆரம், ஆரம் அப்படின்னு என்ன ஆகும்? ஒரு தொகுதியில் மேலிருந்து கீழே வர வர அதிகமாகும். அப்போ தொகுதியில் மேலிருந்து கீழாக வரும் பொழுது அணு ஆரம் இல்லைன்னா சகப்பிணைப்பு ஆரம் அதிகரிக்கிறது. அடுத்து அயனியாக்கும் ஆற்றல். அயனியாக்கும் ஆற்றல் அப்படின்னா என்னது? ஒரு தனிமத்திலிருந்து எலக்ட்ரானை வெளியேற்ற போறோம், நம்ம கொடுக்கக்கூடிய ஆற்றல் தான் அயனியாக்கும் ஆற்றல் சொல்லுவோம். அயனியாக்கும் ஆற்றல் ஒரு தொகுதியிலிருந்து மேலிருந்து கீழாக வர வர என்ன ஆகும்? குறைஞ்சிட்டே வரும். ஆனா இந்த இடத்துல என்ன நடக்குது பாருங்க, தொகுதியில் மேலிருந்து கீழாக வரும்போது அயனியாக்கும் ஆற்றல் குறைகிறது தான். ஆனா அப்படியே குறைஞ்சிட்டே வராம கார்பன்ல இருந்து சிலிக்கான், ஜெர்மானியம் இது வரைக்கும் குறைஞ்சிட்டே வரும். ஆனா டின்னிலேருந்து லெட்டு போறப்போ இங்க பாருங்க, டின்ல இருந்து லெட்டு வரைக்கும். அப்ப கார்பன்ல இருந்து சிலிக்கான் குறையும், அணு ஆரம் குறைஞ்சிட்டே, சரி அயனியாக்கும் ஆற்றல் குறையுது. சிலிக்கான்ல இருந்து ஜெர்மானியத்துக்கு வரப்போ அயனியாக்க ஆற்றல் குறையுது. ஆனா டின்ல இருந்து டின்ல இருந்து லெட்டு வரப்போ அயனியாக்கும் ஆற்றல் என்ன ஆகுதுன்னா கொஞ்சம் அதிகமாகுது. அப்ப மேலிருந்து கீழே வரப்போ குறைஞ்சிருக்கணும், ஆனா கொஞ்சம் அதிகமாகுது. டின்ல இருந்து லெட்டு வரப்போ கொஞ்சம் அதிகமாகுது. என்ன காரணம் அப்படின்னா அங்க திரைமறைப்பு விளைவு கம்மியா இருந்திருக்கும், குறைந்த திரைமறைப்பு விளைவு. அப்ப குறைந்த திரைமறைப்பு விளைவு, திரை மாறி மறைக்கிறது குறைச்சு குறைஞ்சிருச்சு அப்படின்னா அங்க ஃபோர்ஸ் அதிகமாயிடும். அந்த உட்கரு வெளிக்கூட்டு எலக்ட்ரானை பிடிச்சி இழுத்துரும். வெளிக்கூட்டில் இருக்கிறது எலக்ட்ரான் எதிர்மின் சுமை, உட்கூட்டில் இருக்கிறது அதாவது உட்கரு யாரு? பாசிட்டிவ் சார்ஜ், நேர்மின் சுமை. அப்போ என்னது? அப்போ வெளிக்கூட்டில் இருக்கிற எலக்ட்ரானுக்கும் உட்கருவுக்கும் இடையில இருக்கிற அந்த கவர்ச்சி விசையை அந்த இடையில இருக்கக்கூடிய அந்த ஆர்பிட்டாலுடைய எலக்ட்ரான் வந்து ம மறைக்கலை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஒரு திரை மாதிரி மறைக்கலைன்னா அந்த திரை மறைப்பு விளைவு குறைஞ்சிச்சுன்னா அந்த உட்கரு அந்த வெளிக்கூட்டில் இருக்கிற எலக்ட்ரானை பிடிச்சி இழுத்துடும். அப்போ ரேடியஸ் என்ன ஆகிடும்? இப்படி இருந்த இப்படி இருக்கிற அந்த ஆரம் இப்படியே குறைஞ்சிரும். கவர்ச்சி விசைனால குறைஞ்சிரு தானே. அப்போ குறைஞ்சிச்சுன்னா என்ன ஆகிடும்? பக்கத்து பக்கத்தில் போயிடுவாங்க. அப்போ அணுக்கருக்கு பக்கத்தில் எலக்ட்ரான் போயிடுச்சுன்னா நம்ம எலக்ட்ரான் வெளியேற்றுறது கஷ்டம். அப்போ அதிகமான அயனியாக்க ஆற்றலை கொடுக்கணும். அப்போ லெட்டு சரி டின் டு லெட்டு வரப்போ அயனியாக்க ஆற்றல் என்ன ஆகுது? அதிகமாகுது. அடுத்து பாருங்க, எலக்ட்ரான் கவர்தன்மை. எப்படி நம்ம போரான் தொகுதி தனிமத்துக்கு பார்த்தோமோ அதே மாதிரி தான் கார்பன் தொகுதி தனிமத்தில் பாருங்க, மேலிருந்து கீழே வர வர எலக்ட்ரான் கவர்தன்மை குறைஞ்சிட்டே வரும். அப்போ யாருக்கு அதிகம்? இந்த ஃபர்ஸ்ட் தொகுதி அந்த தனிமத்தில் கூட ஃபர்ஸ்ட் தனிமத்துக்கு தான் எலக்ட்ரான் கவர்தன்மை அதிகம். இங்கே டூ பாயிண்ட் ஃபைவ், இங்கே one point eight, one point eight, one point eight, one point nine, almost சேம்னு சொல்லிடலாம். மற்றவங்க எல்லாருமே கார்பனை தவிர மற்றவங்க எல்லாத்துக்குமே ஒரே மாதிரியான எலக்ட்ரான் கவர்தன்மை கூட நம்ம சொல்லிடலாம். ஓகேவா? அப்போ இங்கே டூ பாயிண்ட் ஃபைவ் தானே, இங்கே டூ பாயிண்ட் ஃபைவ்னா அதுக்கப்புறமா ஒன்று புள்ளி எட்டு, ஒன்று புள்ளி எட்டு, ஒன்று புள்ளி எட்டு, ஒன்று புள்ளி ஒன்பது வராங்க. ஓகேவா? இதெல்லாம் தான் ஆவர்த்தன பண்புகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்து இயற்பியல் பண்புகள். இயற்பியல் பண்புகள் பெரிய டாப்பிக்காக இல்லை, ஏன்னா ஏற்கனவே நமக்கு சொன்னது தான் நம்ம புக்கில் இருக்குது. அதனால சொல்லாத ஒரு டாபிக் தான் நான் எழுதி போட்டுக்கிறேன் பாருங்க. இயற்பியல் பண்புகள் அப்படிங்கிறது கார்பன் தொகுதி தனிமங்கள் கொதிநிலை மற்றும் உருகுநிலை அதிகம். கொதிநிலையும் உருகுநிலையும் அதிகம். யாரை விட அதிகம்னா ஏற்கனவே ஒரு போரான் தொகுதி தனிமங்கள் பார்த்தலாம், அவங்கள விட இந்த கார்பன் தொகுதி தனிமத்துக்கு கொதிநிலை மற்றும் உருகுநிலை அதிகம். கொதிநிலை மற்றும் உருகுநிலை அதிகம். இன்னொரு டாபிக் பாருங்களேன், இந்த அயனியாக்கும் ஆற்றல் அயனியாக்கும் ஆற்றல் யாரை கூட தொடர்புபடுத்தி பார்ப்பாங்கன்னா போரான் தொகுதிக்கு அதிகமாக கார்பன் தொகுதிக்கு அதிகமானு சொல்லி கேட்பாங்க கொஸ்டின். அப்போ முதல் அயனியாக்கும் ஆற்றல் யாருக்கு அதிகம்னா கார்பன் தொகுதி தனிமத்துக்கு தான் அதிகம். ஏன்னா இங்கே ரெண்டு எலக்ட்ரான் இருக்கும். என்னுடைய எலக்ட்ரான் அமைப்பு பாருங்களேன், அவங்களுக்கு என்எஸ் டூ என்பி ஒன்னு யாருக்கு? போரான் தொகுதி தனிமத்துக்கு என்எஸ் டூ என்பி ஒன்னு, இவங்களுக்கு N S two N P two. P orbital அப்படிங்கிறது மூணு பாக்ஸ் இருக்கும், இங்கேயும் மூணு பாக்ஸ் தான் இருக்கும். பி ஆர்பிட்டால் மட்டும் நான் எழுதுறேன். இங்கே ஒரு எலக்ட்ரான் தான் இருக்குது, இங்கே ரெண்டு எலக்ட்ரான் இருக்குது. ஓகேவா? இவங்க பாதியாக நிரம்பணும்னா ஒரு எலக்ட்ரான் வாங்கினாங்கன்னா நிரம்பிடுவாங்க. இவங்க பாதியாக நிரம்பணும்னா ரெண்டு எலக்ட்ரானை வாங்கணும். ஓகேவா? அப்போ ஒரு எலக்ட்ரானை கொடுத்துட்டாங்கன்னா அவங்க முழுவதும் நிரம்பிய ஆர்பிட்டாலுக்கு போயிடுவாங்க. ஓகேவா? அதனால இங்கே ஒரு எலக்ட்ரானை வாங்குவாங்க, வாங்க பார்ப்பாங்க, இவங்க கொடுக்க பார்ப்பாங்க. அப்போ இவங்க ஈஸியாக கொடுத்துருவாங்க, இவங்க ஈஸியாக கொடுக்க மாட்டாங்க. அப்போ அயனியாக்கும் ஆற்றல் யாருக்கு அதிகம்? கார்பனுக்கு அதிகம். முதல் அயனியாக்கும் ஆற்றல் கார்பன் தொகுதி தனிமத்துக்கு அதிகம். ரெண்டாவது அயனியாக்கும் ஆற்றல் ரெண்டு தொகுதியில் யாருக்கு அதிகம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இரண்டாவது அயனியாக்கும் ஆற்றல் போரான் தொகுதி தனிமத்துக்கு அதிகம், கார்பன் தொகுதி தனிமத்துக்கு கம்மி. ஓகேவா? இந்த மாதிரி வந்து தொடர்புபடுத்தி கேட்பாங்க, போரான் தொகுதியும் கார்பன் தொகுதியும், இல்லைன்னா பதிமூன்றாவது தொகுதி பதினான்காவது தொகுதி சொல்லுவாங்க. ஓகேவா? இந்த கார்பன் தொகுதி தனிமங்கள் தான் பதினான்காவது தொகுதி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பதினான்காவது தொகுதி. ஓகேவா? சரி, இப்போ இந்த இடத்துல பாருங்க, கொதிநிலையும் உருகுநிலையும் யாரை விட அதிகம்? கார்பன் தொகுதிக்கு போரான் தொகுதியை விட அதிகம்னு சொல்லி பார்த்துட்டோம். நம்ம அடுத்த பார்க்கறது வேதியியல் பண்புகள். ஓகேவா? வேதியியல் பண்புகளை இந்த தொகுதி தனிமங்கள் உருவாக்கக்கூடிய அதிகபட்ச ஆக்சிஜனேற்ற நிலை வந்து பிளஸ் ஃபோரு பிளஸ் டூயும் இவங்க ஃபார்ம் பண்றாங்க. அப்போ பிளஸ் ஃபோர் மற்றும் பிளஸ் டூ ஆக்சிஜனேற்ற நிலைகளை உருவாக்குகின்றன. இந்த பிளஸ் டூ ஆக்சிஜனேற்ற நிலை யாருக்கு ரொம்ப அதிகம்னா இந்த இந்த ஃபேமிலியில் இருக்கக்கூடிய லாஸ்ட்டாக கீழே இருக்கக்கூடிய இந்த தனிமத்துக்கு தான் அதிகம். ஓகேவா? அப்போ பாருங்க, ஜெர்மானியம், டின், லெட்டு, இவங்க மூணு பேர்த்துல யாருக்கு அதிகம்னா லெட்டுக்கு தான் அதிகம். இதே மாதிரி தான் நம்ம எங்க பார்த்தோம், போரான் ஃபேமிலி தன் போரான் தொகுதி தனிமத்தில் பார்த்தோம். பிளஸ் ஒன் ஆக்சிஜனேற்ற நிலை யாருக்கு அதிகம் சொல்லி அங்கே பார்த்துருப்போம். போரான் தொகுதி தனிமத்தில் கீழே இருக்கிறவங்களுக்கு தான் அதிகம் சொல்லி பார்த்தோம். அதே மாதிரி பிளஸ் டூ ஆக்சிஜனேற்ற நிலை யாருக்கு அதிகம் சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த கார்பன் தொகுதியில் கீழே வரக்கூடிய இந்த தனிமங்களுக்கு தான் அதிகம். அப்போ ஜெர்மானியத்தை விட டின்னுக்கு அதிகம், டின்னை விட லெட்டுக்கு அதிகம். இதில் நம்ம இன்னொரு விஷயம் என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நம்மகிட்ட ஒரு எலமெண்ட் இருக்குது. இப்போ எக்ஸாம்பிளா லெட்டு எடுத்துக்கோங்க. லெட்டு டூ ப்ளஸ்ஸாக இருக்கிறாங்க, லெட்டு ஃபோர் ப்ளஸ்ஸாக இருக்குது. ரெண்டு ஆக்சிஜனையும் ஃபார்ம் பண்ணும். அதில் நிலையானது இதுதான். ஓகேவா? நிலையான ஆக்சிஜன் நிலை எது? இது. ஓகேவா? சரி, வேற ஒரு கொஸ்டின் கேட்குறாங்கன்னா, இந்த ஆக்சிஜனேற்ற நிலையை அதிகரிக்கும் போது ஆக்சிஜனேற்றும் திறனும் அதிகரிக்கிறது. யார் வந்து இந்த lead two plus lead four plus யார் வந்து ஆக்சிஜனேற்றும் திறன் வலிமையான ஆக்சிஜனேற்று யாருன்னு கேட்குறேன்னு வச்சுக்கோங்க. ஒரு கொஸ்டின் let two plus கொடுத்துட்டாங்க, let four ப்ளஸ்னு வச்சுக்கோங்க. யாருக்கு வந்து வலிமையான ஆக்சிஜனேற்றினா யார் அந்த பாசிட்டிவ் சார்ஜ் அதிகமாகறாங்களோ அவங்க தான் வலிமையான ஆக்சிஜனேற்றி. அப்போ ஆக்சிஜனேற்ற நிலை அதிகரிக்கும் போது ஆக்சிஜனேற்றும் திறனும் அதிகரிக்கிறது. இன்னொன்று, யார் ஒருத்தங்களுக்கு அந்த ஆக்சிஜனேற்று ஆக்சி ஆக்சிஜனேற்ற எண் அதிகமாக இருக்குதோ அவங்களுக்கு அமிலத்தன்மையும் அதிகமாக இருக்கும்.
அமிலத்தன்மையும் அமி அதிகமாக இருக்கும். ஓகேவா? ஏன் அமிலத்தன்மை அதிகமாகுதுன்னா அவங்களுக்கு எலக்ட்ரான் தேவை. இப்போ எலக்ட்ரானை வாங்கிக்குவாங்க. எலக்ட்ரானை வாங்கினாங்கன்னா அமிலம் தானே. ஓகேவா? அமிலத்தன்மை அதிகமாக இருக்கும்னு அர்த்தம். ஆக்சிஜன் ஏற்றும் திறனும் அதிகமாக இருக்கும், அமிலத்தன்மையும் அதிகமாகும் அந்த நேர்மின் சுமை அதிகரிக்கும் போது. அடுத்து பாருங்க, கார்பன் தொகுதி தனிமங்கள் வந்து பொதுவாகவே கார்பன் தொகுதி சேர்மங்கள் வந்து பொது பொதுவாகவே போதுமான அளவு எலக்ட்ரானை உடைய சேர்மங்களாக இருப்பாங்க. அதுவே கா போரான் தொகுதி தனிமங்கள் வந்து எலக்ட்ரான் குறை சேர்மங்கள் சொன்னோமா? ஆனால் கார்பன் தொகுதியுடைய சேர்மங்கள் வந்து போதுமான அளவு எலக்ட்ரானை கொண்டுள்ள சேர்மங்கள்னு சொல்லுவோம். எதனாலனா எடுத்துக்காட்டா சிஹெச் ஃபோர்ல பாருங்க, இதை மைய அணு கார்பன். இந்த கார்பனை சுற்றி பாருங்க எத்தனை பிணைப்பு இருக்குது? நாலு பிணைப்பு இருக்குது. ஒரு பிணைப்பு ரெண்டு எலக்ட்ரான், அப்போ எட்டு எலக்ட்ரான் இருக்குது. அப்போ லூயிஸ் கருதுகோள் படி ஒரு சேர்மத்தில் உள்ள மைய அணு அதை சுற்றி எட்டு எலக்ட்ரான்கள் இருந்ததுன்னா அந்த மூலக்கூறு நிலையானது. அப்போ நிலையானது தானே. இப்போ இவங்க எலக்ட்ரானை வாங்கவும் தேவையில்ல, கொடுக்கவும் தேவையில்ல, சரியான போதுமான அளவு எட்டு எலக்ட்ரான் வச்சுக்கிறாங்க. அப்போ அந்த கார்பனுடைய தொகுதி தனிமங்களுடைய சேர்மங்கள் போதுமான அளவு எலக்ட்ரானை கொண்டுள்ள சேர்மங்களாக நம்ம சொல்றோம். ஓகேவா? நம்ம அடுத்தது என்ன பார்க்க போறோம்னா இந்த வேதியியல் பண்புகளை இந்த கார்பன் தொகுதி தனிமங்கள் ஆக்சிஜன் கூட எப்படி ரியாக்ஷன் ஆகுறாங்க, ஹாலஜன் கூட எப்படி ரியாக்ஷன் ஆகுறாங்க, இந்த மாதிரியான ரியாக்ஷனை நம்ம பார்க்க போறோம். அதுக்கப்புறமா கார்பனுடைய முரண்பட்ட பண்புகள் எப்படி போரானின் முரண்பட்ட பண்புகள் நம்ம பார்த்தோமோ அதே மாதிரி கார்பனின் முரண்பட்ட பண்புகள் நம்ம பார்க்க போறோம். Okay.
Future Vision Study Center.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.